நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிரை ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒலி வாங்கி சின்னத்திலே வாக்கு கேட்டு சேலம் தீபக் அவர்கள்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை ஈரோடில் இடைத்தேர்தல் வரும்போதும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்கள் உயரிய சித்தாந்தத்தை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்டு வருகிறோம். ஒவ்வொரு முறையும் இந்த மக்கள் எங்களை வெற்றி பெறாமல் விட்டுவிட்டீர்கள். இந்த முறை உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அண்ணன் ஈரோட்டு மண்ணுல, அதாவது இந்த வடிவேலு படத்துல சொல்ற மாதிரி எங்க இடத்துக்கு வாடானோன்ன அந்த இடத்துக்கு போய் இறங்கி அடிக்கிற மாதிரி ஐயா ஈவே ராமசாமி அவர்களை வச்சு செய்ய செய்யு செஞ்சுட்டு இருக்காரு. உண்மையாலுமே ஒரு காலத்துல தமிழர்கள் ஈவேரா ஒரு பெரிய தலைவர்னு நம்ம காலகட்டமும் இருக்கு. அதை அண்ணன் வந்து சல்லி சல்லியா உடைச்சிருக்காரு. உண்மையாலுமே சல்லி சல்லியா உடைக்கக்கூடிய நபர் தமிழ் சமூகத்தில் பட்டியல் சமூகம் தான் பெரிய அளவுல ஈவேராவை தூக்கி பிடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. காரணம் அறியாமை. ஏன்னா அந்த மக்கள் நினைக்கிறானா, நமக்கு ஈவேரா தான் போராடி இந்த விடுதலையை வாங்கி கொடுத்தாரு, உரிமையை வாங்கி கொடுத்தாருன்னு தப்பா நினைக்கிறான். அந்த பட்டியல் சமூக மக்களை பத்தி ஈவேரா என்ன பேசியிருக்காருன்னு ஒரு சம்பவத்தை சொல்லிடுறேன். இந்தியா முழுக்க கோயில் நுழைவு போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டத்தின் போது காந்தியடிகள் இந்துக்கள் என்கின்ற அடிப்படையில் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும், வெள்ளைக்காரர்கள் விஸ் இந்தியர்கள்ங்கிற ஒரு அமைப்பு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு காந்தியடிகள் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. என்னன்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களும் கோயிலுக்குள் நுழையலாம் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு தூரம் பட்டியல் சமூகத்தினர் கோயிலுக்குள் வரலாம்னு ஒரு கேள்வி வைக்கும் போது காந்தியடிகள் சொல்றாரு, கோயிலுக்குள் பார்ப்பனர்கள், கருவறைக்கு வெளியே அனைத்து சமூகம் இருக்கிறாங்கல்ல, அவர்களுடன் பட்டியல் சமூகத்தை நிற்க வைத்து கடவுளை வழிபட வைப்போங்கிறாரு. அதுக்கு சமூக நீதி காவலர், சாதி ஒழிப்பு போராளி, பட்டியலின மக்களுக்காக தனது தொண்ணூத்தி நாலு வயது வரை மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு போராடிய ஐயா ஈவேரா என்ன தெரியுமா பேசுறாரு? தீண்டாமை விலக்கு என்பதும் கோவில் பிரவேசம் என்பதும் சூத்திரனை பறையனோடு சேர்ப்பதுதானா? பறையன் கீழ்சாதி என்பது மாற்றப்படவில்லையானால் அதற்காக சூத்திரனை பறையனுடன் சேர்ப்பதா? இந்த அனுமதியானது இதுவரை நடுசாதியாக இருந்த சூத்திரர் என்பவர் இப்போது கீழ் சாதியாகவே ஆக்கப்பட்டு விட்டார்கள். ஆனதால் இதை நாம் அனுமதிக்க கூடாது. எதை அனுமதிக்க கூடாது?
பட்டியல் சமூகத்தினர் கோயிலுக்குள் நுழைவதை அனுமதிக்க கூடாது என்று பேசியவர் ஈவேரா. அது மட்டும் இல்ல, அப்படி சொல்லி என்று வேகமாக பிரச்சாரம் செய்து வந்தார். இதை சொல்றது யாரு? நாம சொல்லல, எதிர்த்தரப்புல சொல்றல. வைக்கம் போராட்ட வரலாறுங்கிற நூல்ல ஐயா கி வீரமணி அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. எப்படி கி வீரமணி அவர்களே ஈவேரா அவர்கள் பட்டியல் சமூகத்திற்கு எதிராகத்தான் இருந்தார் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈவேரா ஒரு இடத்துல சொல்றாரு, பட்டியல் சமூக மக்களை பத்தி பேசும்போது சொல்றாரு, மற்ற திராவிட மக்களால் ஆதி திராவிடர்களுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. மற்ற மற்ற திராவிட மக்களுக்கு ஆதி திராவிட மக்களால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. ஆனாலும் நாம் எவ்வளவு செய்தோம். அப்படி இருந்தும் பிராமணர்கள் தேவலை, சாதி இந்துக்களால் தான் எங்களுக்கு தொல்லை என்று ஆதி திராவிடர்கள் கூறுகிறார்கள். இந்த இது நன்றியற்ற பேச்சு. அவர்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது யார்? பார்ப்பனர்களா? நாங்கள் செய்த கிளர்ச்சியாலும் முயற்சியாலும் தான் இன்று அவர்கள் கல்வியில் முன்னேற முடிந்தது அப்படிங்கிறாரு. நல்லா இந்த இடத்த வச்சுக்கங்க. ஈவேரா அவர்கள் பண்ண போராட்டத்தினால்தான் பட்டியல் சமூக மக்கள் மேம்பட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாரு. அதே ஈவேரா இன்னொரு இடத்துல சொல்றாரு, பக்கம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்றாரு, சரிங்க சொல்ல முடிச்சிடுறாரு. சொல்றாரு, என் போன்ற சூத்திரன் என்று சொல்லப்படுபவன் பறையன் என்று சொல்லப்படுபவருக்கு உழைப்பதாக சொல்லுவதெல்லாம் சூத்திரர்கள் என்று நம்மை யாரும் கருதக்கூடாது என்பதற்காகத்தான். ஆகையால் எனக்காக நான் பாடுபடுவது உங்கள் கண்களுக்கு உங்களுக்காக பாடுபடுவதாய் தோன்றுகிறதுன்னு பதிவு பண்றாரு. எப்போ? இருபத்தஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்படி தன் வாழ்நாள் முழுக்க பட்டியல் சமூகத்திற்கு எதிராக வாழ்ந்து பேசி எழுதி போராடி வந்தவர் தான் ஈவேரா. இந்த ஈவேராவை தமிழர்களோ பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களோ கொண்டாடலாமா? தூக்கி சுமக்கலாமா? அந்த ஈவேரா பிறந்த இந்த மண்ணிலேயே ஈவேராவை வீழ்த்தும் விதமாக நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக சோளிங்கர் ராஜ்குமார் அவர்கள்.